நான் ஆர்கேட்ட போயிட்டு வரேன், உங்கள்கிட்ட வரார். ஆர்கே, எப்படி பார்க்குறீங்க இந்த வசனங்களில் சில விஷயங்களை நீக்க வேண்டிய அவசியம் இருக்குது? இப்போ மொழி, ஒவ்வொரு மொழியும் மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்குறோன்னு சொல்லலாம். இப்போ சென்சார் போர்டு அந்த உரிமையும் இருக்குது. இப்போ போர்டுக்கு இருக்கக்கூடிய ரைட்ஸ் இருக்கு இல்லையா? இங்கே நம்ம வந்து இந்திரகுமார் கூட தொடக்கத்தை சொன்னால் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் ஒன்று இருக்குது. அதே சமயத்தில் இந்தியாவில் ரெஸ்ட்ரிக்டட் ஃப்ரீடம் தானே இருக்குது. அப்போ அதுக்கான ஒரு அளவுகோல் அப்படிங்கிறது எப்பவுமே டிஸ்பியூட்டபிளாக இருக்கக்கூடிய இடத்துல அதுக்கு தானே போர்டு இருக்குது. இப்போ அதை எப்படி அணுக வேண்டியிருக்கு?
நிச்சயமாக இப்போ I think Koteeswaran Ramki ஒருத்தர் சொன்னாங்க, இந்த மாதிரி சில வார்த்தைகள் வருது, அந்த வார்த்தை பிரயோகங்கள் வந்து நாம பயன்பாட்டிலோ இல்லை என்றால் இந்த மாதிரியான ஒரு போரத்திலேயோ யூஸ் பண்றதுல அந்த வார்த்தைகள் எல்லாம் எடுக்கிறதுல தவறு கிடையாது, அது தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். அந்த இந்த சென்ஸ் that பல படங்கள்ல அந்த வார்த்தைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. சில படங்கள்ல விடுறாங்க, சில படங்கள்ல வந்து விட மாட்டேங்கிறாங்க. இதற்கு எங்க போய் நாம வந்து தலையடிக்கிறேன்னு தெரியல. அது இருக்கட்டும், அது பரவாயில்ல, அதெல்லாம் நீக்கக்கூடிய
அது டீச்சர்ஸ் மாதிரி தான், இந்த வேல்யூவேஷன் பண்ணுற டீச்சரை பொறுத்தது. ரைட்.
அதான் அது அது பிரச்சனை இல்லை, டெஃபினெட்லி அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு சென்சர் போர்டு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பிரபலமாகி நாம எல்லாம் டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு வருகின்ற ஒரு விஷயமாக மாறுவது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னும் இன்கம்பீட்டன்ட் பர்சன்ஸ், அதாவது தகுதியே இல்லாத நபர்கள், ஒரு ரீதியிலும் வந்து இவர்களை எல்லாம் அங்க உட்கார வைக்க கூடாது இருக்கிற நபர்கள் வந்து உள்ள போய் உட்கார்ந்து அவர்கள் பாவையாக கைப்பாவைகளாக இருக்கும்போதுதான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து வருகிறது. இல்லை என்றால் அது முழுக்க முழுக்க வந்து அரசியல் சார்ந்த ஒரு விஷயமா தான் இருக்கும்.
இல்லை ஆர்கே, அப்படி கூட நம்ம மொத்தமாக ஒரு கருத்தை சொல்ல முடியுமா? ஏன்னா அவங்க நிறைய திரைப்படங்களை இன்னைக்கு வந்து சென்சார் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் ஒன்று தவறாக இருக்குது, ரெண்டு தவறாக இருக்குது, அல்ல சர்ச்சைக்குரியதாக இருக்குன்னா அதனால் மொத்தமாக நம்ம அவங்கள அப்படி அடையாளப்படுத்தணுமான்னு தெரியல. எஸ், அதுக்கப்புறம் வாங்க. ஓகே,
அது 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 ஏன் நான் அடையாளப்படுத்துறேன்னா வேற ஒன்றும் கிடையாது. ஒன்னும் நீங்க வந்து பப்பட்டுன்னு ஒத்துக்குங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு மண்ணும் தெரியாது, ஒரு அரசியல் காரணத்துக்காக அங்க போட்டிருக்காங்கன்னு வச்சு, இது ரெண்டு தான் எனக்கு தெரியாது. இல்லைன்னா எப்படிங்க, நான் முதலே கேட்ட மாதிரி ஒரு முதல்வர் பேசின வாசனங்களை நீக்கிறதுக்கு நீங்க யார்? அதான் கேள்வியே. Who are you to change something that has been recorded in the assembly and in parliament?
கான்டெக்ஸ்ட்ல பார்க்கணுங்கிறாரு ராமசாமி.
இல்ல, என்ன கான்டெக்ஸ்ட்? பார்லிமெண்ட்ல பேசுற விஷயம் வந்து வெளியே பேசும்போது அது என்ன அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட்? அதாவது பாராளுமன்றத்துல சில தலைவர்கள் வந்து பேசுற விஷயங்கள் வந்து வெளியே ஏன் பேச மாட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆயிருது, அவ்வளவுதான்.
சரி
அது வந்து கோர்ட்டை சார்ந்த விஷயங்களாக தான் இருக்குதே தவிர வேற விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு பிரச்சனையே கிடையாது, பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
சரி,
இது ஒரு பக்கம்.
ஓகே ஓகே,
எனக்கு இருக்கிற வியப்பெல்லாம் வந்து ரெண்டு விஷயம்.
ம் ம்
அப்கோர்ஸ் பழைய பராசக்தியில கூட அது ஒரு கல் தான் என்று சொல்ற விஷயம், கல் வந்து மியூட் பண்ணுவாங்க பழைய பராசக்தி, அது இருக்கு.
சரி, ஆமாம், ஓகே,
அது வந்து ஆண்டவனுக்கான அந்த அறிகுறி என்பது நாம் பண்ணக்கூடாது.
சரி, ஓகே, ம்
அப்போ என்னை பொறுத்தவரை அப்கோர்ஸ் சென்சர் போர்டு வந்து இவ்வளவு மோசமாக பிஹேவ் பண்ணுது, அதையெல்லாம் நாம் வந்து கண்டம் பண்ற அதே இடத்துல எனக்கு கேள்வி இருக்கு இல்லையா, நீங்க ஏன் ஃபைட் பண்ணல?
ஓகே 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 ஓகே, ம்
பராசக்தியினுடைய ப்ரொடியூசர்ஸ் ஏன் ஃபைட் பண்ணலன்னு கேள்வி நான் எழுப்பத்தான் செய்வேன்.
ம்
அதை விட்டுட்டு இது பண்ணல இந்திரகுமார், நான் அதை செய்து கொண்டுதான் நான் செய்றேன்.
அதை வந்து நாங்கள் ஒரு அது ஒரு இயக்கமாக மாத்திரம், அது ஒரு வியூகம்ன்றார் இந்திரகுமார். அதில் நீக்கப்பட்ட வசனங்கள் இன்னைக்கு பெருமளவுக்கு பேசப்படுது, அது ஒரு அரசியலாக்கப்படுது. அப்போ இன்னைக்கு ஒரு திரைப்படம் வரணுங்கிற ஒன்று தேவையும் இருக்குல்ல அப்படிங்கிறாரு.
இல்ல, அது அந்த கான்டெக்ட் இல்லாம நீங்க வந்து இதை ரிலீஸ் பண்ணும்போது ஹிந்தி என்ற வார்த்தையே இல்லாம நீங்க வந்து ரிலீஸ் பண்ணும்போது இது வந்து என்ன கான்டெக்ட் வந்து கிரியேட் பண்றீங்க, எந்த எந்த இடத்துல நீங்க கான்டெக்ட் கிரியேட் பண்றீங்க எனக்கு புரியல.
ம் சரி.
அது நிச்சயமாக நான் ப்ரொடியூசர் ஒண்ணு, ஆமா, அது ஒண்ணு.
சரி, திரைப்படம் வெளியில் வந்த பிறகு பார்த்துட்டு நம்ம இன்னொரு நாள் கூட டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா அது எங்கெங்கே எப்படி எப்படி பயன்படுத்தப்படுது நமக்கு தெரியல.
One more one more one more இல்ல ஒன் மோர்.
ம் ஓகே.
இந்த தாவேக்கானுடைய அந்த தயக்கம், தவெக எனக்கு நான் கேட்க கேள்வி இவ்வளவுதான்.
ஆ ம்
தவெக இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் இருந்தால் ஜனவரி 12 சம்மன்ஸ் வந்திருக்குமா, இல்ல ஜனநாயகத்துக்கு பிரச்சனை வந்திருக்குமா? என்னை பொறுத்தவரை வராதுன்ற சொல்றேன். அதான் அரசியல் கணக்காக நான் பார்க்கிறேன்.
சரி.
அதே மாதிரி தான் இப்போ வந்து தவெக மறுபடியும் தயங்குகிறது.
ம் ஓகே ஓகே.
தவெக இருக்கின்ற அனைவரும் வந்து இது வந்து எங்களுக்கு எதிரான ஒரு விஷயம், இது தணிக்கை குழு செய்யறது கிடையாது, இது மத்திய அரசாங்கத்தினுடைய கைப்பாவையா இருக்கின்ற தணிக்கை குழு செய்யறது என்ற அந்த விஷயத்தை வந்து இன்னும் பேச தயங்குகின்ற ஒரு கூட்டத்தை பார்க்கும்போது இவர்கள் அரசியலுக்கு வந்தது தங்களை காப்பாற்றிக் கொள்ளதா இல்ல சொத்தை காப்பாற்றிக் கொள்ளதா என்ற கேள்வி இருக்கு இல்லையா?
ம் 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 இல்லை, அது தயக்கமா இல்லை வியூகமா? இல்லை, அது தயக்கமா வியூகமா அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க விமர்சகர்கள்.
அது எப்படி வியூகமா இருக்க முடியும்? அதாவது நீங்க அங்க பாசிசம் சொல்லிட்டீங்க, இது பாயாசம் சொல்லிட்டீங்க. அப்ப பாசிசத்தை அட்டாக் பண்ணாம பாயாசம் மட்டும் வந்து நீங்க அட்டாக் பண்ணிட்டு இருந்தா அதுக்கு என்ன பொருள் எனக்கு புரியல. ஒண்ணு.
ஓகே, ரைட்.
ரெண்டாவதாக இது அனைத்தும் நம்ம சிபிஎஃப்சி வந்து ஒரு கேரளா ஸ்டோரிக்கும் அதே மாதிரி காஷ்மீர் ஃபைல்ஸுக்கும் அந்த பெங்கால்ல இருக்கிற ஒரு படம் இருக்கிறது, இன்னைக்கு துரந்தருக்கும் பர்மிஷன் கொடுக்குது.
சரி
துரந்தர் என்ற படத்துல அருவருக்கத்தக்க ஒரு விஷயங்க, அதாவது நம்மளை இன்சைட் பண்ணுகின்ற ஒரு விஷயம். ரெட் ஸ்கிரீன், அதுல வந்து அஜ்மல் கசனுடைய வாக்கியங்கள் வந்து பின்னால ஒலித்துக் கொண்டிருக்கிறது, இந்தியாவை கொல்லணும் என்ற விஷயங்கள் எல்லாம்.
சரி
இதெல்லாம் நீக்கல, இட் Is inciting என்று நான் கூறுவேன்.
சரி. Okay
ஆனால் என்னை பொறுத்தவரை it is also form of expression நாம் வந்து கடந்து போகலாம். இல்லை என்றால் இன்சைட்டிங் என்று எடுத்துக்கொண்டால் அடுத்த ஜெனரேஷனை வந்து என்ன கத்துக் கொடுக்குறீங்கன்னு பாத்தீங்கன்னா, Ajmal Kasab என்ற இஸ்லாமியன் வந்து இங்க வந்து தாக்கணுன்றதான் கத்துக் கொடுக்குறாங்க.
okay okay
அது கூட நீக்காத சிபிஎஃப்சி தான் இன்னைக்கு வந்து விஜயனுடைய படத்துக்கு கொடுக்கல என்று நாம்.
okay, right. Koteeswaran, உங்கள் நிறைவு கருத்துங்க.
சார், அதாவது அண்ணா வந்து ஆபாசமான வார்த்தைகளோ அநாகரிகமான வார்த்தைகள் பயன்படுத்துகிறவர் கிடையாது. கண்ணியமான பேச்சு, நல்ல சொல்லாளருக்கு சொந்தக்கார். இன்னொன்று, ஒரு முதலமைச்சராக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பேசுனது தான் இது. இதெல்லாம் ஆல்ரெடி ரெக்கார்ட்ஸில் இருக்குது. ஒன்று பாராளுமன்றத்தில் பதிவில் இருக்குது, இல்லை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்குது, இல்லைன்னா புத்தக வடிவில் இருக்குது, பேச்சில் இருக்குது.
ஓகே.
அப்படி இது ஆபாசம் அபத்தம்னா அதை எப்பயோ நீக்கிடணும்.
ம்
ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு சென்சார் கிட்ட வாய்ப்பு வரும்போது இதை ஒன்று நீங்கள் சிங்கிள் அவுட் பண்ணி நீக்கிறீங்கன்னா அப்போ அதில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்குது அப்படின்ற அந்த சந்தேகம் வருதுண்ணே.
ம் ஓகே ஓகே.
அதை வந்து சம்மந்தப்பட்டவங்க தான் விளக்கணும்.
ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் இப்போ அடுத்து என்ன நடக்கும்? ஏன்னா இன்னும் 2 வார காலம் அப்படிங்கிறது ஒரு நீண்ட காலம் ஆயிடுது. அப்போ அது அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படின்னு என்ன பார்க்குறேன்?
கண்டிப்பாக இப்போ ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் கேட்பாங்க, சுப்ரீம் கோர்ட் போவாங்க. அதே மாதிரி இப்போ சீனியர் கவுன்சில் இப்போ பராசரன் ஆஃபீஸில்
இல்லை, இப்போ எஸ்எல்பி போக முடியுமா? ஏன்னா பெண்டிங்கில் இருக்கும்போது.
பெண்டிங்கில் இருக்குது, பட் அது மூவ் பண்ணி ஆவாங்க. அது வந்து அதுக்கு தான் இன்றைக்கி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்டரை வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க ஆன்லைனில், நாங்கள் அடுத்த கட்ட முடிவுக்கு போனோன்னும் போது அப்போது பெஞ்சு வந்து சிரிச்சிருக்காங்க.
ஓகே. இல்லை, அதில் எனக்கு நீங்கள் 2 பேருமே விளக்க சொல்லுங்கள் லாயர்ஸை. இப்போ 21ஆம் தேதிக்கு அட்ஜர்ன் பண்ணியிருக்கிறாங்க, இன்ட்ரீம் ஸ்டே தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்,
அப்போ இந்த இடத்துல இந்த நீதிமன்றத்திலேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போக முடியுமா?
வாய்ப்பு இருக்கு.
இது வந்து ஃபைனல் எண்டிங்கா அப்படின்னு நான் கேட்குறேன். ஏன்னா எப்பவுமே ஒரு வேர்டிக்ட்டுக்கு மேலே நீங்கள் போக முடியும்.
இல்லை, வாய்ப்பு இருக்கு. Correct sir.
இது இன்ட்ரீம் ஆர்டர் தானேங்கிறதுனால கேட்குறேன்.
சார், இந்த இன்டர்வியூ ஆர்டர் வந்து எனக்கு Correct sir.
And case is still pending.
இந்த இன்டர்வியூ ஆர்டர் வந்து எனக்கு ரிலீஃப் தரல, நான் தான் பாதிக்கப்பட்டவன், எனக்கு தீர்வு வேணும், என் படம் வந்து வெளியில் வரணும்.
சரி, எஸ், ஆமாம், ஓகே,
இந்த தீர்ப்பு கீழமை பிடி உஷா அவர்கள் கொடுத்த தீர்ப்பு வந்து எனக்கு தீர்வு கொடுக்குது, அதுக்கு அடுத்தது வந்து அது தடை பண்ணுது.
ஆமாம், சரி, ஆஷா அவர்கள்,
அப்போ எனக்கு வந்து ஒரு தீர்வு வேணும். Where is the remedy for me?
சரி, ஆமாம்,
எனக்கு உண்டான தீர்வு எங்கே என்பது எப்பொழுதுமே கேட்டு மேலே போயிருக்காங்க.
இல்லை கேட்கக்கூடிய உரிமை இருக்குது. ஆனால் எந்த சூழலில் தான் நான் கேட்குறேன். ராமசாமி, இந்த டெக்னிக்கல் பாயிண்ட் சொல்லுங்களேன். இன்றைக்கி வந்து இங்கே சிஜே பெஞ்சில் இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்து அட்ஜர்ன் பண்ணியிருக்கிறாங்க, அப்படி தானே அதை எடுத்துக்கணும்? கேஸ் வந்து 21st அட்ஜர்ன் பண்ணுறாங்க.
correct. அந்த இன்டர்ம் ஆர்டருக்கு அகேன்ஸ்டாகவும் ஸ்டேவை மட்டும் விளக்கறதுக்காகவும் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடலாம்.
ஓகே, அதாவது இந்த மீன் டைம் போக முடியுமான்னு கேட்குறேன்.
இது இல்லாம இரண்டாவதாக அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. ஏன்னா சிபிஎஃப்சியில் அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டாப் ஆகல. ஸோ அவங்க ஆர்சியை சீக்கிரமா கிளியர் பண்ணாங்கன்னா பராசக்திக்கு எப்படி அரை நாள்லயே வந்து அவங்களோட ரேட்டிங் வந்ததோ அந்த மாதிரியும் அவர்கள் அணுகலாம்.
ஓகே
அந்த வாய்ப்பும் அவர்களுக்கு இருக்கு.
ஓகே, அதாவது வித்ரா பண்ணிக்கிட்டு ரெவ்யூ கமிட்டிக்கு கொடுத்தா, ரிவிஷன் கமிட்டிக்கு கொடுத்தா அதை பண்ண முடியும் அப்படிங்கிற.
ஸோ அந்த ஆப்ஷன் விட்ரா பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆ
ஏன்னா ரிவ்யூ கமிட்டிக்கு அவங்க இண்டிபெண்டா டீல் பண்ணலாம். ஏன்னா இப்போ அந்த ப்ராசஸ் வந்து டிவிஷன் பெஞ்ச் வந்து ஸ்டே கொடுத்தனால ஆர்சிக்கு போறது வந்து இப்போ ஓப்பனாக தான் இருக்கு.
ஓகே
இவர்கள் அதை வந்து வேகமா நடத்தணும் அப்படின்னு அவர்கள் முன்னெடுத்தார்கள்னா அப்போ அதுவும் பாசிபிலிட்டி இருக்கு.
ஓகே, ஸோ ரிவிஷன் கமிஷனுக்கு இப்போ படக்குழு நினச்சா போகலான்றீங்க. At present they can go for revision committee.
டெஃபினட்டா. S எஸ்.
ஆனால் நீங்கள் ரிவிஷன் கமிட்டி என்ன செய்யணும்னு தெரியாது அகெயின்.
அது அவர்கள் வந்து எதை நாடணும், அவர்கள் இரண்டையுமே ட்ரை பண்ணலாம் சைமல்டேனியஸா.
சரி, இல்லை நான் ஆப்ஷன் தான் தெரிஞ்சுக்க விரும்பினேன் ஆஸ் அ லாயர். ரைட், நன்றி நன்றி. ராம்கி, என்ன பண்ணுவோம் நீங்கள்?
இல்லை, நீதிமன்ற நடைமுறைகள்லாம் தாண்டி நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக இதில் அரசியல் நிச்சயமாக இருக்குது.
எஸ், ஓகே,
ஆனால் அதற்காக வந்து சென்சார் போர்டு, நீதிமன்றமே சொல்லுது உங்களுடைய தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்களுக்கு கடுமையான நெருக்கடி கொடுக்காதீங்கன்னு சொல்லுது.
ஆ ஆ ஓகே,
நம்ம பார்த்து 80களில் ஒரு தீபாவளி 14 படங்கள் ரிலீஸ் ஆகும்.
சரி,
பேக் டு பேக் அவங்க உட்காந்து படத்தை பார்த்து இது பண்ணுவாங்க.
ஆமாம்,
அதில் உள்ள டிஃபிகல்ட்டிஸ் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி,
இதில் அரசியல் இருக்கு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
ஓகே
ஆனால் இதில் நடைமுறையில் சாத்தியம் இல்லை. பாலிவுட்ல என்ன பண்ணுறானோ அந்த ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அவங்க 60 நாளுக்கு முன்னாடியே அவங்க வந்து இதுக்கு சப்மிட் பண்ணுறாங்க.
ஓகே,
அது நடுவில் வந்து அந்த 60 நாள் அவங்களுக்கு நடக்கிற சென்சார் நடக்கிற பேக் அண்ட் ஃபோர்த் கம்யூனிகேஷன் வந்து வெளிப்படையாக வெளில வராது.
ம், ஓகே
அது சார்ட் அவுட் பண்ணிட்டு தான் அவங்க வராங்க. ஸோ அது மாதிரி விஷயங்கள் இங்கே தமிழ்நாடு நடக்காத காரணம் என்னன்னா, இங்கே ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டியை கொடுக்கின்றன.
ஓகே, ஆமாம்.
எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த படம் ஒரு படம் இன்னைக்கு ப்ரீபோன் ஆகுது,
ஓ ஓ, இந்த செய்தி அரசியல் ரீதியாக அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நம்புறாங்கன்றீங்களா?
ஏன்னா இங்கே கை கொடுக்குது. ரெண்டாவது இங்கே ரொம்ப அரசியல் கலந்து இருக்கிறதுனால ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தரப்புக்கு கை கொடுக்குது, சில தரப்புக்கு கை விட்டு போகுது.
ம்,
ஸோ இந்த விஷயத்தோட தான் பேக்ரவுண்ட் பார்க்க, அதனால தான் ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம்.
ஓகே ஓகே,
ரெண்டாவது அரசியல் ரீதியாக பார்க்கும்போது விஜய் ஒரு இன்னொரு வாய்ப்பை தவற விட்டு விட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் கட்சியே முன் வந்து அந்த கூட்டணி தர்மத்தெல்லாம் தூக்கி போட்டு அவங்க வெளிப்படையாக விஜய் ஆதரித்தாங்க.
ஆ, சரி,
ஒருவேளை விஜய் வந்து ஒரு பாஜக எதிராக ஒரு அக்ரெசிவான ஒரு டோன் எடுத்து பேசியிருந்தாங்கன்னா காங்கிரஸ் கட்சி ஒரு தைரியமாக வந்து வெளியில வந்து கூட தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கலாம். பட் இன்னைக்கு கூட்டணி விட்டு, திமுக கூட்டணி விட்டு படுறதுக்கான வந்து அது நீங்க அதான் இந்த இடத்துல ஒரு பர்செப்ஷன் கிரியேட் ஆகும்.
வெளியில வந்துனா இது ஜனநாயகனுக்காகவா?
நாங்கள் திமுக பாஜக எதிர்ப்பில் திமுகவை விட தவெக உறுதியா இருக்கிறங்கிற ஒரு பர்செப்ஷன் வரணும்ல. அதை ஏற்படுத்த வேண்டிய இடத்துல விஜய் இருக்கார்ல, அது ஒரு வேளை பண்ணா காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கும், நம்பிக்கை வந்திருக்கும்.
பால் பொங்கும், பச்சை தண்ணி எப்படி சார் பொங்கும்?
ஓகே ஓகே
வந்திருந்தால் ஒருவேளை அதுல அரசியல் மாற்றம் நடந்திருக்கணும்.
பச்சை தண்ணி கொதிக்கும்.
ஏன்னா நம்ம இந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கணும்.
ஓகே ஓகே.
ஏன்னா